வாடி அம்மா, என்னுடைய தோழி அழகா, என்னை விட அழகா இருப்பா.
ஆரவ மல்லிகா. அடடாடா, அழகா இருப்பாளா? அப்படியா?
பாருங்க.
தில்லை வாழும் காளியம்மா, எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா. தில்லை வாழும் காளியம்மா, எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா. எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா. போல துடிக்கலாம், போல துடிக்கலாம். இப்போ உண்டு கிளியை போல தவிக்கலாம். நான் பட்ட மரம் இருந்தால் கட்டு மரம் இருப்பேன்.
அம்மா டீ காபி.
பட்ட மரமா இருந்தா கட்டு மரமா இருப்பேன். பட்ட மரம் இருந்தால் கட்டு மரமாக இருப்பேன். நான் கட்டு மரமாக இருப்பேன். வீதியில தனி மரமான, வீதியில தனி மரமான, இருந்தால் ஒரு மரமாக.
இங்க வா.
இந்த பூமி என்னும் மேடையிலே வாழ்க்கை என்னும் நாடகத்தில், இந்த பூமி என்னும் மேடையிலே வாழ்க்கை என்னும் நாடகத்தில், வாழ்க்கை என்னும் நாடகத்தில் நடிப்பதெல்லாம் நம்ம விடியற நடிப்பதெல்லாம் பொய்யான வேஷம். நடமது கழிப்பதுதான் மையான வேஷம். தஞ்சாவூர் தலுக்கு மாமா தலை பிடிக்கும் பெரிய மாமா. ஏ மாமா, தஞ்சாவூர் தலுக்கு மாமா தலை பிடிக்கும் பெரிய மாமா. தலை பிடிக்கும் பெரிய மாமா.
கொடுக்க பெரிய மாமா.
மாமா காப்பரு நம்பிய பேர்கள் எல்லாம் நடு தெருவில் பேப்பரு.
ஏய்
கும்பகோணம் பெரிய மாமா கூட்டி கொடுக்கும் பெரிய மாமா.
கூதி
கும்பகோணம் பெரிய மாமா கூட்டி கொடுக்கும் பெரிய மாமா.
அடி வாழ
மாமா காபரு நம்பிய பேர்கள் எல்லாம் நடு தெருவில் பேப்பரு.
ஏய் பாப்பாரு என்ன ஏய் ஓஹே வண்ண வண்ண சீதாவில நான் வாங்கி வச்ச சீனா பொட்டு அது சேர்த்திட சரளையோ செவத்த மச்சான் நெத்தையில வண்ண வண்ண
மாமா ஆ மாமா மாமா
வண்ண வண்ண சீதாவில வாங்கி வச்ச சீனா பொட்டு சேர்ந்திட சரளையோ செவத்த மச்சான் நெத்தையில செவத்த மச்சான் நெத்தையில. அம்மால பாருமா.
அம்மா
நம்மடி வீட்டு வேலை ஆச்சடியம்மா.
அம்மா வீட்டு வேலையை கூப்பிட்ட உடனே துடுத்துட்டு ஓடி எல்லா வேலையும் டக்கு புக்கு டக்கு புக்கு செஞ்சுட்டு அம்மா ராணிமா கூப்பிட்டு பறந்து ஓடி வந்துட்டா ஐயா.
ஓகே வணக்கம்.
அம்மா
இன்னைக்கு நமக்கு அழகான கிராக்கி
அம்மா முகத்து கிடைக்காமா?
32 அழகு நிறைய பொருள் வச்சுக்கிறாரு. அவர் வெகு தொழில்னு வந்தவராட்டக்குது. இருந்தாலும் அவருக்கு முதல்ல நம்ம என்ன கொடுக்கணும்?
அம்மா வந்தவருக்கு ஒரு பானம் கொடுக்குமா?
பானை பத்து
எடுத்துறமா.
ஒரு காட்சி வந்து
சாமி
சாமி
வெகு தொழில்னு வந்தவராட்டக்குது. முதல் முதலாக என் வீடு வந்தோடனே இந்த பானை
சாமி பானகம் சாப்பிடுங்க ஐயா.
பெண்ணே, இதான் உன் தாதியா?
ஆமாம் ஐயா.
உன் வீடு எங்க இருக்குது?
ஐயா வீடு எடுத்து நீ பார்க்காம அதுக்கு அம்மா தூரம் போயிட்டிய.
மகளே இருக்குது.
போற வழியிலே தான் இருக்கு ஒரு பனைமரம் இருக்கு அடையாளத்துக்கு வந்திருந்தா நல்லா கூப்பிட்டு உங்களை.
அப்படியா? அப்படியா? சரி இருக்கட்டும். இந்த பானகத்தை கையில் வாங்கி அவர் பஞ்சமுடன் இந்த நேரத்தில். பெண்ணே,
ஏங்க
சாமி
நீ கொடுத்த பானகம் ரொம்ப ருசியா இருக்கு.
ருசியா இருக்கு.
இப்பேற்பட்ட ருசியான பானகத்தை இந்த இன்பமான பானகத்தை நீ தாசி பெண்ணே, நீ இறங்க, நீ இறங்க, இன்னும் இருந்தா கொஞ்சம் வாடி, இன்னும் இருந்தா கொஞ்சம் வாடி. பெண்ணே, இந்த பானகத்தை கொஞ்சம் கொண்டாவ.
ஓ ஹலோ நிறைய இருக்குதுல்ல, போறதுக்குள்ள வேண்டியதை சாப்பிடலாம்.
அப்படியா?
ஆமாங்க, இது ஒண்ணும் தொட்டி பாடம் கிடையாது. அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷம் சொன்னாங்க.
அமிர்தமும் விஷமா?
பானை சாப்பிட்டு பிரயோஜனம் கிடையாது.
சரி.
அவன் குருமணி தாளே தாசி.
அம்மா தங்கச்சி,
ஏ அக்கா,
தங்கச்சி என்னடி பண்ண வரைக்கும்?
என்ன அக்கா அம்மா கூப்பிட்டாங்க, ஓடி வந்தோம்.
அம்மா என்ன கூப்பிட்டாங்க, நான் உன்னை கூப்பிட்டேன் வந்திருக்க.
தாம்பழம் எடுத்துட்டு வானாங்க.
அம்மா பாரு தங்கம்.
ஏம்மா ஏம்மா
அம்மாடி போய் தாமரை எடுத்துட்டு வாடி அம்மா.
ஏம்மா இந்தாம்மா தாம்பழம்.
அவ வெற்றிலையே மைத்தாடகி குருமணி தாளே தாசி. சுருமணி தாளே தாசி. சாமி கையில சாமி பானை சாப்பிட்டு பிரயோஜனம் கிடையாது.
அது சரி.
இதோ தாம்பரத்துக்கு போட்டுக்கொள்ளுங்க.
சாப்பிடுங்க ஐயா.
இந்த வெற்றில சூருளை வாங்கி அந்த கையில அவர் விருப்பமுடன் அந்த சாப்பிட்டார் இந்த நேரத்திலே. என்ன நீ கொடுத்த வெத்தலை தாம்பலத்தை நாவில் வைத்து முன்னு உமிழி முழுங்கின உடனே எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஓ எப்படிங்க இருக்குது?
எப்படி இருக்க?
அடி வெத்தலை எந்த ஊட வீரங்க தாசி பெண்ணே வீரங்க மேனியெல்லாம் மயங்குதடி, என் மேனியெல்லாம், என் மேனியெல்லாம் மயங்குதடி, என் மேனியெல்லாம் மயங்குதடி.
ஐயா இதுக்கு வேலை செய்யுது.
அக்கோ
அம்மா
நல்ல வேலை செய்யுது.
அக்கா, என் வெத்தலை நல்லா வேலை செய்து பாரு.
ஐயோ உன் வெத்தலை பெருசா இருக்கு, அதான் வேலை செய்யுது.
அப்புறம் என்ன அடிபடாத வெத்தலை.
ஏங்க இப்ப எப்படி இருக்குது?
அதான் ஆகாயம் பூமி, பூமி ஆகாயம் தலையெல்லாம் சுத்துதே எனக்கு.
சுக்கு ஏலம் கிராம்பு சாதிக்கா சாதிபத்திரி லவங்கம் என்று சொல்லக்கூடிய கூட்டு வந்து சேர்த்தனால கொஞ்சம் மயக்கமா இருக்கும், கொஞ்சம் இனிப்பா இருக்கும், கொஞ்சம் கசப்பா இருக்கும்,
ஆமாம் ஆமாம்,
ஆமா அது சரி.
தட்சணம் புளிப்பா இருக்கும். இப்ப உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஒட்ட பறக்கிற மாதிரி இருக்குது மேல.
பறக்கிற மாதிரி இருக்கா சாமி?
ஆமா,
அம்மா
இந்த லைட்டை பார்த்தால்,
எச்ச தீபம் அப்படியே ஜகஜோதியா ஏறுற மாதிரி இருக்கு.
இந்த ஜனங்களை பார்த்தால்
ஆனா இருக்கிறது ஒண்ணு கூட தெரியல, ஏக ஜன கூட்டம்.
சாமி என்ன எங்க அம்மாவையும் என் தங்கச்சியும் பார்த்தா எப்படி இருக்கு?
எப்படி இருக்குது?
அடாடாடாடா, ஒன்ன பார்த்தா சூரிய ஒளிய போல தக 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 தகன்னு மென்ற.
சாமி அப்புறம் சொல்லுமா.
உங்க அம்மால பார்த்தா சந்திர ஒளிய போல திகு திகு திகுன்னு இருக்கா.
ஐயோ அம்மா, நம்ம வெத்தலை தான் வேலை செய்யுது.
அப்ப எடுத்து வெத்தல என்ன?
நம்ம கொடுத்த மருந்து நல்லா வேலை செய்யும்.
வேலை செய்யுதுமா?
ஆமாம்மா. இருந்தாலும் இந்த மயக்கம் தீரணும்னா நம்ம எதை கட்டணும்?
எதை கேட்டாலும் கொடுத்து ஆகணும்.
கொடுக்குதான் ஆகணும். ஆமா
தானே ஆகணும்.
அப்படி சொல்ல நான் கேட்கணுமா?
ஆமா, கொடுத்தா.
கேட்கலாமா?
கேளுமா. உங்கள்கிட்ட கேட்க.
ஏங்க உங்க மயக்கம் தீர்ந்துங்களா?
ஆமா.
உங்க மயக்கம் தீர்ந்தா நான் எதை கட்டாலும் தருங்களா?
ஐயா உங்களுக்கு மயக்கம் தீரணும்னா நாங்க கேட்டதை கொடுத்தாதான் அந்த மயக்கம் நாங்க தீர்த்து வைப்போம்.
அதாவது நீங்க கேட்கறத குடுக்கறது ரெடிதான்.
ஆமா
ஆமா,
கொடுக்கக்கூடிய பொருளா கேட்டா நான் கொடுப்பேன்.
ஆமா.
ஆமா.
கொடுக்க போறதா கேட்க போறேன்.
கொடுக்கக்கூடிய பொருள்
கப்பலே வந்து கொடுக்க சொல்ல போறேன் அமெரிக்கால போய்.
ஏங்க காசு வேணும்னா
ஆனா கொடுப்பாரு. அப்படியே அப்படி துள்ளி குதிக்கிற புள்ளையெல்லாம் கொடுக்க முடியாது. போய் சவசவன் தான் இருக்கும்.
ஏங்க ஏங்க சாமி, காசு வேணும்னா
ஓ மாமா,
அதான் குடுக்குற பொருளா கேட்டா கொடுக்குறேன். எனக்கு மயக்கம் தீர்னா அப்புறம் நான் வந்த ஜோலிலாம் முடியணும்.
அதுவும் கொடுத்துட்டு ஆகணும்.
சாமி உங்க வந்த சொல்ல முடியும்.
கேட்கறது வருத்தப்படக்கூடாது.
எதுக்கு இதுக்கு வருத்தப்படுறேன்?
உங்கள் காதில் இருக்கின்ற கம்மல் காடு கத்தன்னையே, கம்மல் காடு கத்தன்னையே, கண்ணியாக்கு தாரும் ஐயா கண்ணாளரே சுவாமி. ஏங்க உங்க காலுக்கு பாரு கடுக்கம், கழுத்துல உத்ராசம், பதக்கம்,
அங்க வச்சு
ஆமா.
பூணூல், பாம்பு, கடிகாரம், இது எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு தான் மாட்டி வச்சிருக்கோம்.
எல்லாம் உருவி கொடுத்தோம்னா எப்ப பத்தினி நான் போட்டம்மா புத்திர நான் நானே தாரணும். என் காதினில் இருக்கின்ற கடுக்கந்தானையாடிய கன்னியர முத்து தந்த ஸ்ரீரங்க தாஜி பெண்ணே, என் கழுத்தினில் இருக்கின்ற கலந்த ஊர் ரசமால அடியே கன்னியர முத்து தந்த ஸ்ரீரங்க தாஜி பெண்ணே. பெண்ணை
ஏங்க
ஐயா
ஏதோ காதில் அணிந்திருந்த கடுக்கன், கழுத்தில் அணிந்த உத்ராசம் எல்லாம் கொடுத்து விட்டேன்.
உங்கள் மார்பில் இருக்கின்ற மாணிக்க புனலுடைய மாணிக்க புனலுடைய மன்னவரே சுவாமி.
கொடுத்தீங்க.
உங்க மார்பில மார்பில் பாரு பூனலோடு
நேரம் ஆகி போச்சு, நாலங்களும் கொடுக்கணும்.
இது பேசாம
ஏங்க அவர் கேட்டு கொடுத்தா இங்க இருக்குங்க.
பெண்ணே, இதுவரைக்கும் கேட்ட பொருள்லாம் ஏதோ கஷ்ட காலம் வந்தா வித்து சாப்பிடலாம்.
மாடை வந்து கட்ட போக முடியாத
ஆமா
இந்த மார்பிள் அஞ்சுல பூநூல் உனக்கு எதுக்கு?
ஏங்க வெட்ட கண்ணு காட்ட தீபம் எரியுது வீட்டுல, நீங்களா போட்டுக்கோ.
ஆமா ஆமா.
வந்த காசுக்கு வட்டமெல்லாம் வரும்.
ஏன் சாமி அது கேட்டு நீங்க சிரிச்சா போடுறோம், என் உள்பாவோட கீஞ்சு போகுது, உங்களை ஒரு தப்பான், அது ஏன் உங்களுக்கு வேற கேரள தாசிட்டு வந்த மாதிரி கேரள
ஊசி போட்டு
வந்த காசுக்கு வட்டமெல்லாம்
கொடுக்கணும்.
மொத்தமா லாக் பண்ணி விடுவா.
எடுத்துருவாங்க.
அது அப்புறம் பாத்துக்கலாம் சாமி, நீ கொடுங்கல, கொடுங்க மாமா, கொடுங்க சாமி.
புல்லு போடதான் கிழியுமா, முந்தில கிழியாதான்.
என் மார்பினில் இருக்கின்ற மார்பினில் இருக்கின்ற மாணிக்க மாணிக்க
மாணிக்க.
மதியில் இருக்கின்ற மாணிக்க பூணூலமே. ஐயே மங்கையர உமக்கு தந்தே, மங்கையர உமக்கு தந்தே, நீராட்ட காட்டு பெண்ணே. பெண்ணே, என் மார்பில் அணிந்திருந்த மாணிக்க பூணூல்
போடுங்க ஐயா சாமி.
எங்க? ஆமா,
உங்கள் இடைதனில் இருக்கின்ற இடைதனில் இருக்கின்ற இன்பமான பட்டாடையே, இன்பமான என்று வச்சு தரும் ஐயா, என்று வச்சு தரும் ஐயா மன்னவரே சுவாமி.
அம்மா
உங்க இடையில இருக்கு பாருங்க பட்டு பீதாம்பரம்,
ஆமா,
ஆமா
அதை கொடுத்தீங்கன்னா பழக்கம் தீரும்.
இது எதுக்கு உங்களுக்கு?
ஏன் சாமி இது எதுக்கு?
எதுக்குடி
அது எதுக்கு? காசு வந்தமா கொடுத்தமா படுத்தமா இருக்கணும். இது எதுக்கு கேக்குறீங்களா?
இல்ல இல்ல, ஆமா,
எங்க பாத்ரூம்ல கதவு என்ன போயிடுச்சு, அங்க ஸ்கிரீனா விடுவோம், உள்பாட கீழே தான் இருப்போம், அக்கறை கட்டிக்குவோம்.
சாகால நேரத்துல நான் கட்டிட்டு பேட்டை விளையாடுவோம்.
இது கேள்வியா உங்களுக்கு?
அப்படியா அப்படியா?
காசு வந்தமா கொடுத்தமா படுத்தமா இருக்கணும்.
தலை தோட்டுவோம், கட்டிக்குவோம், தலை
ஓஹோ,
ஆமா
தோட்டுவோம்.
இன்னொன்னு சொன்னே அது நல்ல
கொடுங்க மாமா, கொடுங்க சாமி.
நாங்க தோட்டிக்குவோம், தலை தோட்டுவோம், கட்டிக்குவோம், பார்ப்போம்.
அது சரி. இல்ல கட்டுங்கடி கட்டுங்கடி. இடத்தண்ணியில் இருக்கின்ற இன்பமான பட்டாடையே உமக்கு தந்த ஆசை விடுவதில்லை, ஆசை விடுவதில்லை.
உங்க கைதடியில் இருக்கின்ற
பெண்ணே,
அங்க கொடுங்க.
இங்க போடுமா சுவாமி, இங்க போடுங்க.
அப்படியா? கைதண்ணியில் இருக்கின்ற பணத்தை கேட்டு சாரத்தை கட்டியதை உமக்கு தந்தேன் சீரங்க தாசி பெண்ணே. பெண்ணே, என் கையில் அணிந்திருந்த கடிகாரமும்
சாமி
கொடுத்துட்டீங்களா?
முடிஞ்சு போயிட்டாங்கம்மா.
மழக்கம்
எங்க தீர்ந்து இருக்கிறது ஏறிட்டு தான் இருக்குது.
இங்க என்னமோ இருக்கு அம்மா, என்னமோ இருக்கு.
மழக்கம் எப்படி தரும்? வாங்க, அவர்கிட்ட இல்ல.
அம்மா நிறைய பொருள் இருக்கு. மயக்கம் தீரும் கேட்போம் தான் வாங்கிக்கிட்டு அப்புறம் நம்ம பண்றதை பண்ணுவோமே.
அம்மா அவர்னு ஒரு பொருள் இருக்குது, அது கேட்டா இல்லைன்னு சொல்லுவாரு.
என்னம்மா?
அதே சாட்ட ஆள வெளியே கேட்டு சாமி
ஆமா, கொடுக்காத பொருளை பார்த்து கேட்டு அந்த ரேட்டர் வழியை நம்ம பார்ப்போம்.
பெண்ணே,
உங்கள் முகத்திலே இருக்கின்ற அந்த முல்லையார்
பெண்ணே,
உங்கள் முகத்திலே உள்ள அன்பு உங்களுக்கு வீச பாருங்க, அது கொடுத்துட மாட்டேங்க.
அப்படியா?
ஆமா
சீரகாத ரங்கனார் மேடையில சிவனேன்னு அமர்ந்திருந்தேன்.
ஆமா
10 பைசாவுக்கு எனக்கு அவுத்தம் இல்லைன்னு சொன்ன நேர்மையா. அங்க என்ன சொன்ன?
சொன்னீங்க.
என்ன உங்க அம்மா சொன்னாங்க?
அடியாளுக்கு வெத்தலை பொம்மை கூட தேவையில்ல தான்
தேவையில்லை எங்க அம்மா சொல்லுச்சு.
தாங்கள் தர வேண்டுமா உங்க தரம் இருந்தா போதும், நீங்க கொடுக்க வேண்டுமா உங்க குணம் இருந்தா போதும், அப்படி கொஞ்சி குழாவினியே
ஆமா ஆமா.
ஆமா
அப்படி சொன்ன இந்த தாசி அடி வெட்டியில கொம்பு மூதாய் வேணாம் என்று சொன்ன தாசி வேணாம் என்று அடி வேணாம் என்று வீசைய கைது வந்தா, அடி வீசைய கைது வந்தா, அடி வீசைய கைது வந்தா, வீசைய கைது அடி வீசைய கைது வந்தா, அடி வீசைய கைது வந்தா, அடி வீசைய கைது ஒரே வீசைய கைது இருந்தத.
ஆ.
ஆமா, நான் தெரியாதான் கேக்குறேன்.
போய் அடிபட்டா அடிபட்டா போன
அந்த காலத்துக்கு வட்டம் சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா
ஒரு வாரத்தை மிஸ் ஒரு வாரத்தை போட்டு அப்படி சொல்லணும்.
ஏங்க சாமி, உங்களை எத்தனை கோம்பா கேட்டோம், வீட்டை தானே கேட்டோம்.
அதாவது இது நேரம் வரைக்கும் இங்க கேட்ட பொருள்லாம் எங்க அம்மா எனக்கு போட்டு அழகு பார்த்த பொருள் கேட்டீங்க கொடுத்துட்டேன்.
ஆமா ஆமா.
இந்த முகத்துடைய வீச நான் ஒட்டா
கொடுத்துட்டீங்க. ஆ.
லேசா வெத்த ஆசை இருந்தா புடிங்கி தரலாம். இதெல்லாம் ஒரு
இல்ல
மரியாதையா சொல்றேன். வந்த அமர்ந்த பார்த்த எங்களை பார்த்த ஒரு தடவை ரெண்டு
வந்த எங்க வெத்தலைக்கே கேடு.
என்னத்த வந்து பார்த்தேன்?
ஆமா.
எங்க பார்த்த
ஏங்க சாமி, நீங்க வந்ததால எங்க வெத்தலையே கேடாய்.
அதாவது என்ன காரியம் சொல்லி என்ன அழைச்சிட்டு வந்தீங்களோ அது நடக்காத, அது முடிக்காம போக.
ஆ ஆ. என்ன சொல்லி அடிச்சு வந்தோம் நாங்க? ஆமா ஆமா.
என்ன காரியம் நடக்கல?
போன
போகணும்னா மழையா போடு,
நான் மரியாதை சொல்றேன்.
தாடை பிடிச்சாலும் சரிதான், இது என்ன பண்ணாலும் சரிதான்.
ஆ ஆ.
என்னைய காரியத்தை முடிக்காமல் உன் அரண்மனை விட்டு நான் போக மாட்டேன்.
என்ன காரியம்?
அப்பு பட்டு சுப்பு பட்டு சோமாஜி பட்டு ஏகப்பட்ட பேர்கள் வரும்.
எல்லாம் பண்ற வரும்.
ஆமா.
வந்துட்டோம் அங்கே அஜோபதியா போடும்
ஆ.
அப்படியா?
சொல்றது
ஆமா.
அவர்களெல்லாம் வந்தா என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவாரு?
அவங்க வந்துட்டாங்க, அஜோகதியா போடும்.
ஆ
எப்படியா?
ஆமா,
இந்த காட்டுலிங்க ஐயர் ஒரு அரண்மனையில இருக்கிற வரைக்கும் இந்த அப்பு பற்று சுப்பு பற்று சோபாச்சு பற்று ஒரு ராஸ்கல் உள்ள தலை கட்ட முடியாது.
ஆ ஆ ஆ.
உனக்கு இது வரையும் மரியாதை கொடுத்தான்.
ஐயா ஐயா,
சாமி
உங்க கூடத்தில சத்து
ஏய் ஏய்.
உங்க குலத்தில கட்டுங்கிற அடிய குந்திருந்து போன அடிய ஒதுங்கிருந்து போற பெண்ணே உங்க மாளிகைக்கு கட்டுங்கிற அடிய மயங்கிருந்து போற பெண்ணே.
மாலே.
ஸ்ரீரங்க ரங்கநாறு மேடையில் செவனேன்னு உட்காந்துருந்தேன்.
ஆமா.
என்னை தந்திரமா என்னை பேசி என்னோடு ஆசையை காட்டி அரமனை அழைத்து வந்து என்கிட்ட இருந்த பொருள் எங்க அம்மா போட்டு எனக்கு அழகு பார்த்த பொருள் அத்தனையும் வாங்கி கொண்டு இப்ப நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஏன் சாமி உன்னை வா வான்னு வெத்தலை பக்கம் தாம்பரம் வச்சு அழைச்சமா?
அப்புறம் அதுதான் எங்க வேலை. எங்க வெத்தலைக்கு தான் ஒரு வெத்தலை நஷ்டமா
அல்ல என்ன வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டீங்கல்ல?
சரி வந்தியில இரு, வந்தியில தாசி தெரிந்து சும்மா கிடப்பா, மாவாட்டி பலன் வந்தியா?
ஆ
தாசி வீட்டுக்கு போறமே, பொருள் வேணுமே, பணம் காசு வேணுமே, சும்மா இருப்பாளுல அப்படின்னு
ஓஹோ.
அதெல்லாம் வாங்கியாச்சு.
யோசிக்கணும். ஆமா.
எஜய் எஜய் எங்கிட்ட நீங்க வாங்கி கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா என்கிட்ட இருந்த பொருள் எல்லாம் வாங்கிட்டோம்னு ரொம்ப சாமர்த்தியமா பேசுறீங்க.
ஆ ஆ
ஆனால் ஆசையை காட்டி என்ன மோசம் பண்ணி விட்டீங்க.
ஆ.
ஆனா என் கூட யாரு வந்திருக்கான் தெரியுமா?
யார் வந்திருக்கா?
யாரு வந்திருக்கா?
அவன் வந்து அவன் வந்து
தந்திரக்காரன் தந்திரக்காரன் சொல்லி அந்த ஆள் எங்க இருக்கிறான்?
எங்க வந்து என்ன
உங்களுடைய அரண்மனைக்கு என்ன அழைத்து வந்து இங்க என்னென்ன சித்திர கூத்தெல்லாம் என்ன பண்ணுனீங்களோ அதெல்லாம் உங்க அரண்மனை முன்னால இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமா.
வந்து அப்படி வந்து எங்களை என்ன பண்ணுவாரு?
உங்களை அச்சிதமாக உங்களை உங்க ஆட்சிக்கு நான் உங்களை முழுசா விட்டுட்டு போறேன்.
என்ன பண்ணுவோம்?
உங்களை ஒண்ணும் பண்ணல. என்ன என் வெத்தலையை தின்னு பாரு, ருசியா இருக்குன்னு
சரி
ஆமா, பாக்கல.
ஒன்னையும் நான் பார்க்கவே இல்லை, திக்கவே இல்லை. என்ன
மந்திரக்காரன் தந்திரக்காரங்கிறீங்களா? அப்ப எங்க இருக்காருப்பா?
அவரு அவன் அளவுக்கு இருந்தா இருக்காரு.
ஆ ஆ.
ஆனா உங்களை முழுசா விட்டுட்டு போறேன்.
தந்திரக்காரன் தந்திரக்காரன்
ஐயோ அம்மா, உங்களை முழுசா விட்டு அவர் பிரிச்சு பார்த்துட்டு போயிட்டுவாரு.
எங்க பப்பெல்லாம் வேலை எங்க பாப்பலாம்.
இரு, அதான் நான் சொல்ற மாதிரி சொல்லி போடுறேன், அப்புறம் அனுபவிக்கிறத நீ அனுபவிக்க.
இருந்து போங்க ஐயா. சொல்லுங்க சொல்லுங்க.
இருந்தாலும் ஒரு ஏழை பிராமணர் நம்ம அரண்மனைக்கு வச்சுட்டு வந்தோம், அவர்கிட்ட இருந்த பொருள்லாம் வாங்கணும்.
ஆமா.
கடைசியில நமக்கு இப்பேற்பட்ட ஆப்பு வச்சுட்டு போட்டாரு அப்படின்னு நிந்தனை சொல்லாதீங்க, என்னை வையாதீங்க, என்னை திட்டாதீங்க. போறண்டி.
ஏண்டி இந்த ஆளுக்கு எவ்வளவு வச்சோம்?
அம்மா ஒரு கடுக்கத்தை வச்சோம்.
என்ன சொல்ல கழுவத்தன?
இந்த ஆளுக்கு கடுக்கத்துல வச்சு எம்எம் போடு.
ஆமா
வர முத்தானுக்கு ஒரு மிளகு வச்சோம்னா அந்த சாண்டை நிக்காரு, அந்த சாலியே சுத்தி சுத்தி வருவான்.
வச்சா சரணாகதி அடைவான்.
அதுக்கு
ஏம்மா
ஏய், அது அசலி
பயமா இருக்குமா?
ஏமா அது ஏதோ எதையோ கத்தி எடுக்க விடுமா, நீ நான்
நமக்கு இல்ல, எங்கேயோ
நம்ம சொல்ற
பாத்துக்குவோம்.
கிடக்குறாங்க.
எத்தனை பேர்த்த பாத்து இவங்க கஞ்சா போறாங்க, நான் பாத்து கொடு.
கடு வந்தாலும் மிளகு வந்தாலும் ஒன்றும் புரியலையே.
சரி போட்டும்.
ஆமா
இந்த ஆளு மந்திரம் அடிச்சோம்னா போய் சேர்த்து அடிச்சுட்டு வாங்கடிம்மா.
அம்மா, இதே அருப்புல சொரிஞ்சுக்கணும். எனக்கு வீட்டால ஒரு ரயில் இதுலயா ஓடுது, உனக்கு அருப்பு நீ போய் சொஞ்சு போய் ஆயிடுச்சு தேவலாம்.
தெனவு தெனவு உள்ளவங்க தான் அங்க வருமா? அம்மா
மெட்ராஸ்ல ஓடுற ரயில் அங்க ஓடுமா?
இங்க விடுவோமா ஓடியமா தேவலா நீ.
அம்மா அம்மா, தெனவு உள்ளவங்க தான் அதை சொரிஞ்சுக்குவாங்க.
அம்மா.